ஆன்ம உணவே வா, என்னுள்ள உயிரே வா, நீ இன்றி போனால் நான் வீழ்ந்து போவேன், நான் வாழ என்னகம் வா இறைவா, நான் வாழ என்னகம் வா. என் ஆன்ம உணவே வா, என்னுள்ள உயிரே வா, நீ இன்றி போனால் நான் வீழ்ந்து போவேன், நான் வாழ என்னகம் வா இறைவா, நான் வாழ என்னகம் வா. முன்னோர் உண்டனர் மன்னா மடிந்து போயினர், உன்னை தகுதியாய் உண்டால் வாழ்வோம், சாவை வெல்லவோ. ஆவலாய் அழைத்தேன் வா இறைவா, இந்த ஏழைக்கு உன்னருள் தாயிறைவா. ஆவலாய் அழைத்தேன் வா இறைவா, இந்த ஏழைக்கு உன்னருள் தாயிறைவா. உன்னில் நான் என்னில் நீ வாழ்ந்திட வரம் என் ஆன்ம உணவே வா, என்னுள்ள உயிரே வா, நீ இன்றி போனால் நான் வீழ்ந்து போவேன், நான் வாழ என்னகம் வா, என்றும் நான் வாழ என்னகம் வா. ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பாடலோடு தொடங்கியிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த பாடலோட உண்மையான அர்த்தம் உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு அப்படின்னா, லைஃப்பில் நீங்கள் வளர்ந்து வரும்போது என்ன சூழ்நிலைகளை பார்த்தாலும் கூட இது என்னடா ஒரு பெரிய பிரச்சனை, நம்ம இதை ஃபேஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க குட்டீஸ். அப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயந்தான் இந்த பாடலுக்குள்ளே ஒளிஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம இந்த உலகத்தில் சர்வே பண்ணணும். ஏன்னா நம்ம எல்லாருமே இங்கே தான் இருக்கிறோம். நம்ம இங்கே சர்வே பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தேவையானது என்னங்கிறத நம்ம உண்மையாக புரிஞ்சுக்கிடணும் குட்டீஸ். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அதை விட்டுட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது வச்சுருந்தா அது நம்மக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்குமோ நமக்கு தோணும். அதை குறித்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட அடம் பிடிப்போம், இல்லை அது வேணும்னு நம்ம என்ன பண்ணுவோம், சண்டை போடுவோம், அல்ல ஆசையை வளர்த்துக்கிட்டு அது கிடைக்கலன்னு கவலையில் இருப்போம். அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் இந்த பாடல் மூலயமா உண்மையாகவே என்னது வேணும், இந்த உலகத்தில் நம்ம சர்வே பண்ணணும், நம்ம பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும், நம்ம எல்லா சூழ்நிலைகளையும் சந்தோஷமாக கடந்து வரணும், இந்த மாதிரியான எல்லா கேள்விகளுக்கும் ஒரே ஆன்சர் தான் குட்டீஸ். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை மாதிரியான ஒரு அருமையான ஒரு ஒரு லைஃப் நமக்கு இல்லவே இல்லைல்ல அப்படிங்கிறது நமக்கு புரியும் குட்டீஸ். அப்படி என்னங்க, நாங்கள் என்னதான் ட்ரை பண்ணாலும் கூட கடைசி எண்டில் ஏதோ ஒரு ஓரத்தில் ஒரு சோர்வோ ஒரு போராட்டமோ ஒரு கண்ணீரோ லைஃப்பில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படி தானே நம்ம எல்லாருக்குமே தோணும், அப்படி தானே? ஆனால் இன்னைக்கு இந்த பாடல் மூலியமாக பாருங்களேன், எனக்கு நீங்கள் இல்லாமல் போனால் நான் வீழ்ந்து போயிடுவேன், அதனால என்ன ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு நீங்கள் என் கூடவே வந்து இருங்கன்னு ஒரு அருமையான ஒரு பாடலை நம்ம பாடியிருக்கோம். அப்படிதானே குட்டீஸ்? அந்த வரிகளை நம்ம உணர்ந்து நம்ம பாடும்போது நமக்கு புரியும், நம்ம இன்னைக்கும் வீழ்ந்து போகாம நம்ம இன்னைக்கும் ஒரு ஒரு சூழ்நிலைகளையும் ஃபேஸ் பண்றோம், அதை கடந்து வர்றோம். அப்படிதானே? அது எதனால அப்படின்னா நம்ம கூட நம்ம ஏசப்பா இருந்து நம்மளை ஸ்ட்ராங் ஆக்கி நம்மளை அந்த இடத்த விட்டு என்ன பண்றாங்க, கடந்து வர வைக்கிறாங்க. ஸோ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, என்னதான் சூழ்நிலையா இருந்தாலும் கூட அவர் நம்ம கூட இருக்காருங்கிற ஒரு சந்தோஷம் நம்மளிடத்துல இருந்தால் மட்டும் போதும் குட்டீஸ். லைஃப்பில் என்ன வேணாலும் நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், நம்ம அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ அதுதான் எனக்கு அருமையான பாடலும் கூட நமக்கு விளக்குது. எனக்குள்ள நீங்கள் இருங்க டாடி, இந்த உலகத்தை நான் சமாளிக்கிறதுக்கு எனக்கு பொன் வேணும், பொருள் வேணும், எனக்கு சம்பாதிக்கணும், பணம் வேணும், நான் நல்லா படிக்கணும், இதெல்லாம் தாண்டி இந்த உலகத்தை நான் சமாளிக்கிறதுக்கு என் கூட நீங்கள் வேணும், எனக்கு கூட நீங்கள் இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான உண்மையான விஷயத்த இந்த பாடலில் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்படி தானே? இன்றைக்கி கூட மாஸ்க் நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு ரீடிங் நமக்கு சீராக்கி ஞான நூலிலிருந்து 15 முதல் 20 உள்ள வசனம். அதில் நான் அந்த ஃபஸ்ட்டு வசனத்தை மட்டும் நான் எடுத்துக்கிறேன் குட்டீஸ். அது என்னன்னா, நீ விரும்பினால் கட்டளைகளை கடைபிடி, பற்றுறுதியுடன் நடப்பது உனது விருப்பத்தை பொறுத்தது, உனக்கு முன் நீரையும் நெருப்பையும் அவர் வைத்துள்ளார், உன் கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த வசனத்தை ஸ்டார்டிங்கில் கேட்கும்போது, சார் இது என்ன எல்லாமே பெர்மிஷன் is கிராண்டட்ங்கிற மாதிரி இருக்கே, நீ விரும்பினா என்னோட கட்டளையை நீ கடைப்பிடிச்சிக்கோ, உனக்கு என் மேலே பற்றுறுதியோடு இருக்கணும் அப்படின்னு நீ நினச்சனா நீ அப்படி நடந்துக்கோ, இல்லைன்னா வேண்டாம். இதை கேட்கும்போது சார் கடவுளே நமக்கு வந்து இப்படி பெர்மிஷன் கொடுத்துட்டாரே, நீ உன் இஷ்டப்படி இருந்துக்கோன்னு கொடுத்துட்டாரே அப்படின்னு சந்தோஷமா இருந்தது குட்டீஸ். ஆனால் அதுக்கப்புறம் பாருங்களேன், உனக்கு முன்னாடி நீரையும் நெருப்பையும் அவர் வைத்துள்ளார். நமக்கு கட்டளைகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது நம்மளை அவர் கண்ட்ரோலில் வச்சுக்கிடணுங்கிறது கிடையாது. நீ அப்படி இருந்தனா இந்த சூழ்நிலையை நீ சுலபமாக கடந்து வருவ அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் நீ கட்டளைகளை கடைப்பிடிக்க மாட்டேன், என் இஷ்டப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறது தான் உன் விருப்பம்னா நீ அதை செய். ஆனால் உனக்கு முன்னாடி வச்சிருக்கிற நீருங்கிறது என்னன்னா ஒரு சுலபமாக அந்த விஷயத்த கடந்து வர. நீர் எப்படி ஒரு இடத்துல பிடிச்சி வைக்க முடியுமா குட்டீஸ்? நம்மளால முடியாது. நீர் வந்து என்ன ஆயிரும், கடந்து ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயம், அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. அப்போது நம்ம பிரச்சனைகளை நம்ம கடந்து நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்காம அதை கடந்து வர்ற சூழ்நிலையும் கூட நெருப்பு என்ன, அது நம்மளுக்குள்ளவே இருந்து நம்மளை சுட்டு எரிச்சிரும். அது நம்மளை விட்டு அது கடந்து போகாது, நம்மளை சுட்டு எரிச்சிட்டு தான் அது கடந்து போகும். அப்போ அந்த பிரச்சனையை நம்மளை வந்து சுட்டு எரிச்சு கடந்து போகணுங்கிறதும் கூட நம்ம கையில தான் இருக்குது. அப்போது உனக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை வச்சிருக்கேன், அதை நீ என் கட்டளைகளை கடைபிடிச்சு நீர் போல கடந்து போக போறியா, இல்லை நான் ஏன் உங்கள் பேச்சை கேட்கணும், இல்லை நான் ஏன் உங்கள் கட்டளைகளின்படி நான் நடக்கணும்னு நீ அசால்ட்டாக இருந்துட்டு அந்த பிரச்சனை உன்னைய மூழ்கடிக்கிற அளவுக்கு நீ கஷ்டப்பட போறியா? இதை உனக்கு முன்னாடி நான் வச்சிருக்கிறேன், உன் கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை நீனே எடுத்துக்கோன்னு சொல்லும்போது தான் உண்மையிலேயே கடவுள் நம்மளுக்கு லைஃப்பில் எப்படி ஒரு விஷயத்தை அணுகணும் அப்படிங்கிறத புரிய வச்சுருக்காங்கன்னு எனக்கு புரிஞ்சது குட்டீஸ். ஸோ அதை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வளர்ந்து வருகிற பருவத்தில் இருக்கிறீங்க. அப்போது ஒரு சூழ்நிலை வருதுன்னா அந்த சூழ்நிலையை தனியாக ஹேண்டில் பண்ணலாங்கிறத தாண்டி ஏசப்பாவோட துணையோடு ஹேண்டில் பண்ணும்போது தான் அந்த சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்வோம், ஃபேஸ் பண்ணிட்டு அதை கடந்தும் வருவோம் நம்ம. இல்லை நான் தனியாக பார்த்துக்குவேன், எனக்கெல்லாம் தெரியும், என் சுய புத்தியில் நான் நிற்கும் போது ஒரு கட்டத்தில் அது நம்மளை ஃபுல்லாக என்ன பண்ணிடும், அந்த பிரச்சனை நம்மளை போட்டு சுட்டு எரிச்சிரும். அப்போது அதுலேருந்து நம்மளால் என்ன பண்ண முடியாது, மீண்டு வரவே முடியாது குட்டீஸ். ஸோ இதை நீங்களும் புரிஞ்சுக்கிடணும். வளர்ந்து வருகிற ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் இது கடவுள் நமக்கு கடந்து வரக்கூடிய பிரச்சனையாக வச்சிருக்கிறாருங்கிறத அக்செப்ட் பண்ணி அவருடைய உடனிருப்போடு அதை கடந்து வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ட்ரை பண்ணணும். ஸோ இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு மனநிலை வேணும்னா அவரை நம்மளோடையே வச்சுக்கிடணும். அவரோட ஆலோசனைகள் நம்ம காதில் கேட்குற மாதிரி அவர் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு வேணும் குட்டீஸ். ஸோ அதுக்காக நம்ம ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா தகப்பனே. நாங்கள் உம்முடைய கட்டளைகளின்படி நடப்பதற்கு தேவையான ஞானத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. உம்மை தாண்டி இந்த உலகப்புறமான எதுவும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடாதுங்கிற விஷயத்த நாங்கள் புரிஞ்சு அதன்படியாக உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக நாங்கள் நடந்து கொள்வதற்கு எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. ஆமீன்.